வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஆடிப்பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது, ஆடி பதினெட்டு ஏன் கொண்டாடப்படுகின்றது, ஆடிப்பெருக்கன்று நாம் வழிபடும் முறை, வழிபடும் நேரம், அன்று தாலி கயிறு மாற்ற நல்ல நேரம் மற்றும் அதன் பலன்கள் அல்லது சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் ஆகும். இந்த மாதத்தில் ஆடிப்பெருக்கு மிக முக்கியமான பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டு போற்றி கொண்டாடுவதைப் போல் பெண்ணின் வடிவமாக கருதும் நதிகளையும் போற்றி மரியாதையும் நன்றியும் செலுத்தும் முக்கிய நாளாக ஆடிப்பெருக்கு கருதப்படுகின்றது. ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தில் பதினெட்டாம் நாளில் கொண்டாடப்படுகின்றது. அதனால் இதை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் சொல்வதுண்டு. முதலில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடிப்பெருக்கு எப்போது வருகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆடிப்பெருக்கு எனும் ஆடி பதினெட்டு வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. அந்த நாளில் விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரம் இணைந்து வருகின்றது. அதனால் இந்த வருடம் ஆடி பிறப்பு தனி சிறப்பாக கருதப்படுகின்றது. அனுஷம் நட்சத்திரம் சனி பகவானுக்கு மிகவும் உகந்தது என்பதால் இந்த நன்னாளில் மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் வரும் ஆடிப்பெருக்கு நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வருகின்றது. அன்று நாம் வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஒன்பது வரை அல்லது காலை பதினொன்று மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ஆகும். இந்த வருடம் ஆடிப்பெருக்கன்று நாம் தாலி மாற்ற வேண்டிய நல்ல நேரம் காலை பதினொன்று மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ஆகும். அன்று காலை ஏழு நாற்பத்தி நாலு மணி முதல் எட்டு இருபது மணி வரை வாஸ்து நல்ல நேரம் உள்ளது. இந்த நேரத்தில் புனித நீராடி தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. அடுத்து ஆடிப்பெருக்கு ஏன் கொண்டாடப்படுகின்றது, அதன் பின் உள்ள புராண கதையை பற்றி பார்க்கலாம். கங்கை நதி தன்னுடைய பாவங்களை போக்க கிருஷ்ண பகவானிடம் சென்று வழி கேட்டது. கிருஷ்ணர் கங்கை நதியை காவிரி ஆற்றில் கலக்க சொன்னார். காவேரி ஆறு கிருஷ்ணரிடம் இருந்து பாவங்களை போக்கும் சக்தியை பெற்றது. அதனால் சந்தோஷமாக விஷ்ணு பகவான் இருக்கும் இடங்களுக்கு சென்றது. ஸ்ரீரங்கப்பட்டினம், சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கம் போன்ற இடங்களுக்கு போய் ரங்கநாதரை வணங்கியது. இந்த நிகழ்வு தான் ஆடிப்பெருக்கு பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. ஆடிப்பெருக்கன்று புகழ்பெற்ற ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் இருந்து ரங்கநாதர் சுவாமி அம்மா மண்டபத்தில் உள்ள படித்துறைக்கு இந்த நாளில் எழுந்தருள்வார். காவேரி ஆற்றுக்கு புடவை, கம்பல், கருப்பு மணி, தாலி கயிறு, வெற்றிலை பாக்கு, பழங்கள் எல்லாம் வைத்து சீர்கொடுக்கும் வைபவம் அன்று நடக்கும். இதனால் காவேரி தாயை ரங்கநாதரின் தங்கை என்றும் கூறுவார்கள். இந்த பழக்கம் இன்றும் தொடர்ந்து வருகின்றது. அதனால் ஆடிப்பெருக்கன்று ரங்கநாதர் எழுந்தருளும் காட்சியை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவேரி கரையோரத்தில் குவிவார்கள். அன்றைய காலத்தில் சிலப்பதிகாரத்தில் ஆடி பதினெட்டின் முக்கியத்துவத்தை பற்றியும் சொல்லி இருக்கிறார்கள். ஆடி மாதம் சூரியன் கடகராசியில் பயணிக்கும் நேரம். இது விவசாய வேலைக்கு முக்கியமாக நேரமாக கருதப்படுகின்றது. மழை நிறைய பெய்து ஏரி, குளம் எல்லாம் நிரம்பி வழியும். விவசாயிக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். அதனால் விவசாயிகள் அடுத்த விவசாயத்திற்கு நிலத்தை தயார் செய்வார்கள். இந்த நாளில் நாம் வழிபட்டு விவசாய பணிகளை துவங்கினால் விவசாயம் செழித்து வரும் என்பது நம்பிக்கை. அதையே ஆடிப்பட்டம் தேடி விதை என பழமொழியும் கூறியுள்ளனர். அடுத்து ஆடி பெருக்கன்று வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு விழா தமிழ் பண்பாட்டின் சிறப்பு வாய்ந்த பண்டிகைகளில் ஒன்றாகும். அன்று மக்கள் ஆற்றங்கரையில் கூடி நின்று ஆற்று பெருக்கை கண்டு களிப்பர். அன்றைய தினம் மக்கள் ஆற்றில் குளித்துவிட்டு ஆற்றங்கரையில் பூஜை செய்வதற்கு ஒரு இடத்தை பிடித்துக் கொள்வார்கள். அந்த இடத்தை பசும் சாணத்தால் மெழுகி சுத்தம் செய்து அதன் மேல் வாழை இலையை விரித்து அகல் விளக்கு ஏற்றி வைக்கின்றனர். மேலும் வழிபாட்டில் வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம், பழங்கள், முக்கியமாக அன்று கலவை சாதம் படைத்து ஊதுவத்தி கற்பூரம் காண்பித்து வழிபடுகின்றனர். தங்களுக்கு தடங்கள் இல்லாத விளைச்சல் வேண்டி நீருக்கு நன்றி செலுத்தும் விதமாக வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி அதை ஆற்றில் விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டில் பலவிதமான கலவை உணவுகளை தயார் செய்து வந்து ஆற்றங்கரையில் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் மகிழ்ச்சியோடு உணவை உண்பார்கள். புதிதாக திருமணம் ஆனவர்கள் ஆடிப்பெருக்கன்று தங்கள் தாலியில் உள்ள மஞ்சள் கயிற்றை நீக்கிவிட்டு புதிய மஞ்சள் கயிற்றை தன் கணவன் கையால் கட்டிக்கொள்வார்கள். இதன் மூலம் அவர்களது மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கும் என்பதும் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. மேலும் அன்று புதுமண தம்பதியர் தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு வணங்கி வழிபடுவார்கள். திருமணம் ஆகாத பெண்களும் அம்மனை வேண்டி மஞ்சள் கயிற்றை கட்டிக்கொள்வார்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் அடுத்த ஆடி மாதத்திற்குள் அவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் என்கின்றார்கள். மேலும் ஆடிப்பெருக்கன்று திருமணமான மற்ற பெண்களும் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். இந்த நாளில் காவேரியில் புனித நீராடினால் நம்முடைய பாவம் போகும், செல்வ வளமும் ஆரோக்கியமும் பெருகும் என்பது ஐதீகம். ஆடி பெருக்கன்று புதிய தொழில் துவங்குவது, தொழில் விருத்திக்காக முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். இந்த நாளில் செய்யப்படும் தானங்களும் தர்மங்களும் மிகவும் பலன் தரும். ஆடிப்பெருக்கு நாளில் தங்கம் உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்கினால் அது பெருகும் என்பது நம்பிக்கை. முடியாதவர்கள் ஆடி பெருக்கன்று மகாலட்சுமி வாசம் செய்யும் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை வாங்குவது சிறப்பு. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும். காவேரி கரைக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் தங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள நீர் நிலைகளுக்கு சென்று வழிபடுவது உண்டு. அன்று புதிதாக திருமணமான பெண்களுக்கு தாலி பெருக்கி போடும் வைபவம் அங்கு நடைபெறும். மக்கள் தங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள குளக்கரையிலும் காவேரி அன்னையை நினைத்து பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி பெருக்கன்று தங்களுடைய குடும்பம் செழிக்க மற்றும் தங்களது வாழ்வு வளம் பெற எமது ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.